வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம், நான் முத்தம்மா. முத்துக்களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பேச போகிறது வெள்ளித்திரை முத்துக்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு புது டாபிக் ஒன்று ஆரம்பிக்கிறோம். அதாவது இன்றைக்கி நம்ம சினிமாவில் இருக்கிற முக்கியமானவங்க, நடிகர்கள், இயக்குனர்கள், இவங்களை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. இப்போ சினிமா அப்படின்னு பார்த்தோம்னாலே எந்த காலத்துலேயும் ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு நடிப்புக்கு பேர் பெற்றவராக ஒருத்தர் இருப்பார், கமர்ஷியல் வசூல் சக்கரவர்த்தியாக ஒருத்தர் இருப்பார். அது முதல்ல ஆரம்ப காலத்துலேயுமே தியாகராஜ பாகவதர், பியு சின்னப்பா இருந்தாங்க. அதே மாதிரி அடுத்த இதில் வரும்போது நம்முடைய நடிகர் திலகமும் மக்கள் திலகமும் இருந்தாங்க. அதுக்கு அடுத்து ரஜினிகாந்த், கமலஹாசன் வந்தாங்க. அப்புறம் இப்போது அஜித், விஜய், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. இதில் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி. அவர் வந்து அவரை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு. இவருடைய இயல் பெயர் வந்து கணேசன், விசி கணேசன் அப்படிங்கிறது ஒரு இனிஷியலோட. விசிங்கிறத விழுப்புரம், உங்கள் அப்பா பேர் சின்னையா பிள்ளை கணேசன் அப்படிம்பாங்க. சின்னையா பிள்ளைக்கும் ராஜாமணி அம்மாளுக்கும் பிறந்தவர் தான் சிவாஜி கணேசன். இவர் வந்து அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி 1928இல் பிறந்தார். ஒரு வறிய குடும்பம், பிழைப்புக்காக நாடக குழுவில் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தார். நடிக்க ஆரம்பித்து ஒரு நல்ல பெயர் வாங்க ஆரம்பித்தார். அவருக்கு வந்து ஹீரோயின் வேஷம்னாலும் சரி, என்ன வேஷம்னாலும் சரி, அதில் வந்து அவர் சிறப்பாக நடிப்பார். அப்படி நடித்ததுனால அவருக்கு வந்து நல்ல பேரும் புகழுமா இருந்தார். நடிகர் அந்த காலத்தில் நாடகத்தை பார்க்குறதுக்கு பெரிய தலைவர்கள் எல்லாருமே வருவாங்க. அவங்க வரும்போது இந்த நாடகத்தை பார்த்துட்டு அதில் பாராட்டினாங்க. இதில் வந்து சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அப்படின்னு ஒரு நாடகம், அந்த நாடகத்தை நடிக்கும்போது அதில் சிவாஜியை நடித்தது நம்முடைய நடிகர் திலகம். அப்போ அதை பார்த்துட்டு அந்த நாடகத்துக்கு தலைமை தாங்கின பெரியார் ஈவேரா அவர்கள் அதை பாராட்டிட்டு, சிவாஜியாகவே வாழ்ந்தார், அதனால் இனிமேல் நீ வெறும் கணேசன் இல்லை, சிவாஜி கணேசன் அப்படின்னு அவருக்கு பெயர் விட்டார். அன்னையிலேருந்து அவர் சிவாஜி கணேசனாக மாறிட்டார்.
இதில் வந்து ஒரு முதல் படத்தில் நடித்தார், பராசக்திங்கிற படத்தில் நடித்தார். அதில் இருந்து அவருக்கு அதுக்கப்புறம் ஒரே ஏறுமுகம்தான். ஏன்னா நடிப்பில் அவருக்கு நிகரானவர்கள் கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 288 படம் வரைக்கும் நடிச்சிருக்காரு. அதில் 250 படங்கள் வந்து ஹீரோவாகவே நடிச்சிருக்காரு. மற்றபடி வெளி படங்கள், தெலுங்கு படம், ஹிந்தி படம்னு பார்த்தா ஹிந்தியில் ஒரு 2 படம், மலையாளத்தில் 2 படம், தெலுங்கில் ஒரு 7-8 படம், இப்படி தான் நடிச்சிருப்பார். மற்றது எல்லாமே தமிழ் படங்கள் தான். தமிழ் படங்களில் அவரோட குரல் அவருக்கு பெரிய ப்ளஸ். கணீர்னு கம்பீரமான குரல். அந்த குரல்னாலேயே அவருக்கு சிம்ம குரலோன் அப்படின்னு ஒரு பட்டம் கிடைச்சிது. நடிகர் திலகம் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம் நடிகர்களில் முக்கியமானவர், சிறப்பு பெற்றவர் அப்படிங்கிறதுனால நடிகர் திலகம்னு அவருக்கு பேர் வழங்கப்பட்டது. அவர் கண்கள், நடை, உடை, பாவனை எல்லாமே பேசும். ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடிப்பார். ரொம்ப சிறப்பான முறையில் அவருடைய நடிப்பு இருக்கும். இவருக்கு வந்து கமலாங்கிற மனைவியும் 4 பிள்ளைகளும் உண்டு. 2 ஆண்கள், 2 பெண்கள். இதில் அவருடைய மகன் பிரபு வந்து இப்போ திரும்ப நடிக்க வந்தார். சிவாஜி இருக்கும்போதே அவரோட பீரியட்லேயே நடிக்க வந்தார். நடித்து அவரும் பிரபலமாக இருந்தார். இதில் வந்து இவருக்கு வந்து சினிமா அப்படிங்கிறத தாண்டி அவருக்கு வேறு எதுவும் இல்லை. அதில் அரசியலில் வந்து ஆரம்ப காலத்தில் அவர் வந்து திமுகவில் இருந்தார். அதுக்கப்புறம் காங்கிரஸுக்கு மாறினார். காங்கிரஸில் தான் அவருக்கு இருந்தார். இதில் வந்து அவர் உலக புகழ் பெற்றார். உலக புகழ் எப்படி கிடைச்சிது? என்ன, சினிமாவை வச்சு, அவருடைய நடிப்பு திறமையை வச்சு. நடிப்பு திறமையினால் அவரை வந்து ஒரு பெரிய பாராட்டுகளை பெற்றார். இவர் வந்து நிறைய புராண கதைகள், புராண வேஷங்கள் நிறைய நடிச்சிருக்காரு. விடுதலை மாவீரர்களை பற்றி நடிச்சிருக்காரு. நிறைய வேஷங்கள், நிறைய இது என்னென்ன இது உண்டோ அந்த விடுதலை வீரர்கள், புராண கதைகள், தெய்வங்கள், இப்படி வந்து நாயன்மார்கள், இப்படி வந்து எல்லா வேடங்கள்லேயும் நடிச்சிருக்காரு. சமூக படங்கள்லையும் வித்தியாசமான வேஷங்களில் நடிச்சிருக்காரு. இப்படியாக அவர் நடித்தார். தெய்வ படங்கள் எடுக்கும்போது திருவிளையாடல், சாமி கதைகள், திருவிளையாடல், கந்தன் கருணை, சரஸ்வதி சபதம், இப்படி படங்களில் நடித்ததுனால அவர் என்ன சொல்லுவாங்க, திருவிளையாடல் படத்தில் நடிக்கும்போது சிவபெருமானுக்கே வடிவம் கொடுத்தவர், சிவபெருமானுக்கே உருவம் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரை பார்த்து சிவபெருமான் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கு தோன்ற அளவுக்கு தத்ரூபமாக கொண்டு வந்துடுவார். அதே மாதிரி ஒவ்வொரு கேரக்டர் வந்து அவர் சந்திக்கிற மனிதர்கள்ட்ட இருந்து, சுற்றுச்சூழல் நடக்கிறதுல இருந்து அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இப்போ திருவருட்செல்வருங்கிற படத்தில் திருஞான சம்பந்தராக நடித்தார். திருஞான சம்பந்தராக நடிக்கும்போது அந்த வேஷத்தில் அவர் நடிக்கிறதை பார்த்த உடனே நமக்கு, ஓ, திருஞான சம்பந்தர் இப்படி தான் இருந்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தோன்றியது. பிறகுதான் தெரிஞ்சது அவர் காஞ்சி மகா பெரியவரை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காரு. மகா பெரியவரோட நடை உடை பாவனையை வச்சு அதையும் இவரோட இதை நினைப்பையும் கொண்டு வந்து சேர்த்து கற்பனையும் சேர்த்து அந்த பாத்திரத்தை உருவாக்கியிருக்காரு. இன்னைய வரைக்கும் அந்த பாத்திரம் பேசப்படுது. அதே மாதிரி விடுதலை வீரர்கள்னு பார்த்தோம்னா கப்பலோட்டிய தமிழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், திருப்பூர் குமரன், வாஞ்சிநாதன், இப்படி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். இப்படி எல்லா வேடங்களையும் நடிச்சிருக்காரு. கட்டபொம்மன் அப்படின்னு நினச்சோன்னா சிவாஜியோட உருவம் தான் நம்ம மனசு கண்ணுக்கு வரும். அவரோட வசனங்கள் தான் நமக்கு தோணும். அதே மாதிரி வஉசியும் அப்படி தான். வஉசி கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிற படத்தில் அவர் நடித்து முடிச்சப்புறம் எல்லார் வீட்லேயும் படங்கள் பார்த்தோன்னா சிவாஜி படம் தான் இருக்கும் கப்பலோட்டிய தமிழன் வேஷத்தில். வஉசியோட ஒரு ஒரிஜினல் படம் வந்து நமக்கு பார்த்தோன்னா இது யார் அப்படிங்கன்னு கேட்குற அளவுக்கு ஆயிட்டு. அந்த அளவுக்கு அவர் தத்ரூபமாக அந்த பாத்திரமாகவே அவர் மாறிடுவார். அப்புறம் டபுள் ஆக்ஷனில் நடிக்கும் போதும் ரெட்டை வேஷங்கள்லையும் அவர் நிறைய வித்தியாசம் காட்டி நடிப்பார். அப்புறம் அவரோட 9 வேஷங்களில் ஒரே படத்தில் 9 வித்தியாசமான கேரக்டர் நடித்தார். ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் கிடையாது. அதாவது மேக்கப் வந்து இப்போ இருக்கிற அளவுக்கு வளர்ச்சி அடையலை. வளர்ச்சி அடையாமல் இருக்கும்போதே அவர் வந்து அந்த இதில் நடிக்கும்போது ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் ஒரு பாத்திரத்துக்கும் வித்தியாசம் காட்டுவார். அவர் முகத்தை பார்த்து தான் இது சிவாஜின்னு நம்ம புரிஞ்சுக்கிட முடியுமே தவிர நடை, உடை, பாவனைகள், தோரணை, பேச்சு வழக்கு எல்லாத்துலேயும் வித்தியாசம். 9 வேஷங்களில் நடித்து அதுக்கு ஒரு பெரிய அவார்டு வாங்கினார். சிறந்த பேர் கிடச்சிது அவருக்கு. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து 1959 எடுத்தாங்க. இது 60களில் 1960ல் ஆப்பிரிக்கா ஆசியா ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுங்கிற இதில் வந்து ஒரு பெரிய அந்த நாட்டில் இந்த திரைப்படத்தை போட்டாங்க. வெளியிட்டு பார்த்துட்டு அப்போ உலக அளவில் ஒரு சிறந்த படம் அப்படின்னும் சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பாராட்டி அவருக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஒரு சில உலக அளவில் அவர் பேசப்பட்டார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவர் வந்து இந்தியாவில் ரொம்ப பிரபலமாக இருந்ததுனால தமிழில் இந்தியா முழுவதும் அந்த பேர் பரவிச்சு. அப்போ இந்திய அரசாங்கம் வந்து நம்ம கலாச்சார தூதுவர், கல்ச்சுரல் இதுன்னு சொல்லி இவரை வந்து செலக்ட் பண்ணி, சிவாஜி கணேசனை செலக்ட் பண்ணி இவரை அமெரிக்காவுக்கு அனுப்புனாங்க. இந்தியாவோட கலாச்சார தூதுவராக இவர் போய் அப்போது வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தது ஜான் எஃப் கென்னடி. அவரை வந்து இவர் சந்தித்து பேசி இந்தியாவினுடைய கருத்துக்களை அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு தனி மனிதனுக்கு இந்த அளவுக்கு பெருமை கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் எல்லா இடங்களும் சுற்றுப்பயணம் போயிருக்கார் அமெரிக்காவில்.
எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா இதுலேயும் ஹானரபிள் சிட்டிசன் அப்படிங்கிற இது வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்களோட ஊரில் நீங்கள் ஒரு சிறந்த குடிமகன், எங்களோட குடிமகன் அப்படின்னு சொல்லி அவர் அதை ஏற்றுக்கிட்டார். அதே மாதிரி நயகரா நீர்வீழ்ச்சிக்கு போனார். நயகரா நீர்வீழ்ச்சிக்கு போகும்போது அந்த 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 நயகரா ஏரியா தலைவர்கள் வந்து இவரை வந்து இன்றைக்கி ஒரு நாள் மேயர், நகரத்தந்தை, அந்த இதோட நயகரா நீர்வீழ்ச்சியோட நகரத்தந்தை அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அந்த நயகரா இடத்தோட சாவியை கையில் கொடுத்து அவரை வந்து கௌரவிச்சாங்க. இந்த கௌரவம் வந்து இதுக்கு முன்னால் ஒரே ஒரு இந்தியருக்கு மட்டும்தான் கிடைச்சிது, அவருக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி. அது வந்து நம்முடைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவங்க. அவர் வந்து அரசியல்வாதி, அவர் இந்தியாவினுடைய பிரதமர். அவருக்கு அந்த கிடைச்ச மரியாதையும் மதிப்பும் ஒரு திரைப்பட நடிகராக இருந்து வேறு எந்த விதத்துலையும் புகழ் அடையலை, வேறு எந்த இதுவும் இல்லை. இவருடைய நடிப்பு திறமைக்காக மட்டுமே அந்த புகழ் கிடைச்சிது, அந்த மதிப்பு மரியாதை கிடைச்சிது. அப்படி ஒரு சாதனை பண்ணிட்டு அவர் வந்தார். அதே மாதிரி எகிப்து அதிபர் நாசர் வந்து இந்தியா வந்திருந்தார். வரும்போது அவர் சொன்னார், எனக்கு வந்து ஒரே ஒருத்தரை சந்திக்கணும், அதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு அரசாங்கத்திட்ட கேட்காரு. என்ன அப்படின்னா, இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனில் நடித்தவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து வெளிநாட்டு அரசாங்கத்திலேருந்து வர்றவங்க அரசியல் தலைவர்கள், அவங்கள வந்து அரசியல் ரீதியாக தான் சந்திக்க முடியுமே தவிர நம்ம தனிப்பட்ட முறையில் சிட்டிசன்ஸ் வந்து பார்க்க முடியாது. ஆனால் அப்போது ஜவஹர்லால் நேரு அவங்க ஒரு சிறப்பாக பெர்மிஷன் கொடுத்து சிவாஜி கணேசன் அவர்களை டெல்லிக்கு வரவழைச்சி நாசர்ட்ட அறிமுகப்படுத்தி வச்சார். அப்பேற்பட்ட மரியாதையை நமக்கு தனக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் வாங்கி கொடுத்தவர் சிவாஜி கணேசன். நிறைய பட்டங்கள், பத்மஸ்ரீ, பத்மபூஷன், தாதா சாஹேப் விருது அப்படின்னு நிறைய பட்டங்கள் வாங்கியிருக்காரு. கடைசியாக வந்து பிரான்ஸ்லேருந்து அவங்களோட உயர்ந்த பட்டம் செவாலியே அப்படிங்கிற பட்டத்தையும் நம்முடைய சிவாஜி கணேசனுக்கு அவங்க கொடுத்தாங்க. அந்த கொடுத்த பட்டத்தையும் அவர் சிவாஜி கணேசன் வாழும் காலத்திலேயே இதெல்லாம் கிடச்சிது, அதுதான் பெரிய விஷயம், அவருக்கு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இவர் நம்முடைய சிவாஜி கணேசன் இருந்த தெருவுக்கு பேர் வந்து சவுத் போக் ரோடு அப்படிம்பாங்க. அவர் டி நகரில் இருந்தார். டி நகரில் சவுத் போக் ரோட்டில் அவர் இருந்தார். அந்த தெருவுக்கு வந்து செவாலியே சிவாஜி கணேசன் தெரு அப்படின்னு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் பேர் அமைச்சு கொடுத்தாங்க. போக் சாலையை செவாலியே சிவாஜி கணேசன் சாலைன்னு பேர் மாற்றி கொடுத்தாங்க. இது 1995 சிவாஜி வாழும் காலத்திலேயே அவருக்கு கிடச்சிது.
அவருடைய மறைவுக்கு பிறகு அவர் 2001 ஜூலை 21 இறந்து போனார். அவருக்கு ஒரு சிலையை வந்து மெரினா பீச்சில் வச்சாங்க. அதுக்கப்புறம் பல கோடி செலவில் ஒரு மணிமண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க. இது போக நிறைய வெளி ஊர்கள்லையும் அவருடைய சிலை இருக்குது. இன்னைய வரைக்கும் நடிப்புக்கு உதாரணமாக, நடிப்புன்னா யார் அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு சிவாஜி கணேசனை தான் குறிப்பிட்டு பேசுகிறோம். இன்றைய தலைமுறை நடிகர்கள் நடிக்கணும்னு வரும்போதும் அவங்களும் சிவாஜி கணேசன் வசனத்தை தான் மனப்பாடம் பண்ணுறாங்க. அதைத்தான் பேசி காட்டி அவங்க வந்து இன்றைக்கி வந்து சான்ஸ் கேட்காங்க. இந்த அளவுக்கு பிரசித்தமாக வாழ்ந்தவர், பெருமையாக வாழ்ந்தவர். அவர் வாழ்ந்த அவ்வளோ பெருமையும் பணத்தையும் தனக்கு சேர்த்ததோடு இல்லாமல் நம்முடைய நாட்டுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் அவர் வாங்கி கொடுத்தார். இதெல்லாம் போக தனிப்பட்ட முறையில் அவரோட புகழ்னு ஒன்று சொன்னோம்னா அவரை பாராட்ட வேண்டியது வந்து அவர் குடும்பம் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தது. கூட்டு குடும்பம்னா எப்படின்னா, சிவாஜி கணேசன் கூட பிறந்தவங்க அவங்க 4 பேர், அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாரும் கல்யாணம் ஆகி எல்லாருமே ஒரே வீட்டில் கடைசி காலம் வரைக்கும், சிவாஜி கணேசனுடைய காலம் முடிகிற வரைக்கும் இன்னைய வரைக்குமே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டு குடும்பத்துக்கு ஒரு பெரிய உதாரணமாக ஒரு இருந்தது சிவாஜி கணேசன். அதே மாதிரி யார் வந்தாலும் சாப்பாடு இல்லாமல் அனுப்ப மாட்டாங்க, சாப்பாடு கொடுக்காம அனுப்ப மாட்டாங்க. ஸ்டூடியோவுக்கு அவருக்கு ஷூட்டிங் இருக்குன்னா வீட்டில் இருந்து ஒரு பெரிய பெரிய கேரியர்கள் சாப்பாடு போகும். இப்படி தான் அவருக்கு வந்து அவரோட வாழ்க்கை முறை இருந்தது. இவர் காமராஜோட நெருங்கிய சிஷ்யர். அவரை வந்து காமராஜரை குருவாக ஏற்றுக்கிட்டு அவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இப்பேற்பட்ட சிறப்பு பெற்ற சிவாஜி கணேசனை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். நான் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.